அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பலனாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், உம் உம்மில் அன்பு கூறுகிறோம். நீரே எங்கள் அடைக்கலம், கோட்டை, தஞ்சம், எங்கள் பாதுகாப்பு நீங்க தான்ப்பா. உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களுக்கு தேவ பலனும் தேவ ஞானமாய் இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்முடைய பலத்தால் எங்களை இடைக்கட்டுங்க, ஞானத்தால் நிரப்புங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரோமர் பன்னெண்டாவது அதிகாரம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இங்க பவுல் வந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகளுக்கு சொல்லுகிற ஆலோசனை புத்தியுள்ள ஆராதனை. நீங்க செய்ய வேண்டிய புத்தியுள்ள ஆராதனை என்ன அப்படின்னு அப்படின்னா, உங்களோட சரீரத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும். அது வந்து பரிசுத்தமா இருக்கணும். தேவனுக்கு பிரியமானத செய்கிற ஜீவ பலியா உங்களை முழுவதுமா ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவருக்கு பிரியமானதை மாத்திரம் செய்யணும். பரிசுத்தமா இருக்கணும் நம்மளோட சரீரம். அப்படியா நம்மளை ஒப்பு கொடுக்கணும் ஜீவ பலியாக. ஆஹ் பவுல் சொல்றாரு, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை முழுவதுமா ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிக்கணும். இனி என்னோட விருப்பப்படி நான் செயல்பட மாட்டேன், உங்களோட விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பலிபீடத்துல நம்மளை முழுவதுமா அர்ப்பணிக்கணும். இதுதான் புத்தியுள்ள ஆராதனை. இது எதனாலனா தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு அவர் நம்ம மேல காட்டின அன்புக்கு ஈடாக நம்ம நம்மளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், பிரபஞ்சம் அப்படின்னா உலகம், இந்த உலகத்துக்கு ஒத்த மாதிரி நம்ம வாழ முடியாது. நம்ம பிரித்தெடுக்கப்பட்டவங்க. உலகத்துல இருக்கிற ஆண்டவர் அறியாத ஜனங்கள் எப்படி நடக்கிறாங்களோ அது மாதிரி நம்ம நடக்கக்கூடாது. நம்ம தேவனுடைய பிள்ளைகள். அதனால நம்மளோட வாழ்க்கை வந்து மாறுபட்டு வித்தியாசப்பட்டு காணப்படணும். தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். முதல்ல வந்து எது தேவனுக்கு நன்மையானது, எது தேவனுக்கு பிரியமானது, எது அவருடைய பரிபூரண சித்தம், அதெல்லாம் நம்ம வந்து அறிந்து கொள்ளணும். அதை அறிந்து கொள்ளணும்னா நம்ம மனம் வந்து புதிதாகணும். மனசுல ஒரு மாற்றம் ஏற்படணும். நம்ம மனது வந்து புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆக்கப்படணும். ஆண்டவரோட சித்தம் எது, ஆண்டவரோட விருப்பம் எது, எது நன்மையானது அப்படின்றத அறியத்தக்கதாக நம்ம மனசு வந்து மறுரூபமாக்கப்படும். அது எப்படி மறுரூபம் ஆகும் அப்படின்னா, வேத வசனத்தின் மூலம்தான் நம்மளோட மனசு மறுரூபமாக்கப்படும். வேதத்தை தியானிக்க தியானிக்க எது தேவ சித்தம், எது தேவனுக்கு பிரியமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனது வந்து புதிதாகும், மறுரூபம் ஆக்கப்படும். அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது. பவுல் வந்து எனக்கு தேவன் கொடுத்த கிருபையின்படி நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டுகிறதற்கு மிஞ்சி எண்ணாமல், நம்மளை நம்ம எவ்வளோ நம்மளை பத்தி என்ன நினைக்கணுமோ அதை மிஞ்சி நினைக்க கூடாது. நம்மளை பெரிய ஆளா நினைக்க கூடாது. அவனவனுக்கு தேவன் பகி தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவர்களாய் எண்ண வேண்டும். நம்மளை குறிச்சு தேவன் என்ன நமக்கு விசுவாசம் கொடுத்திருக்காரோ அத அதை வச்சு நம்மளை குறித்து ஒரு தெளிந்த எண்ணம் உடையவர்களா இருக்கணும். ஏனெனில் நமக்கு ஒரு ஒரே சரீரத்தில் அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களும் ஒரே தொழில் இராதது போல. எப்படி நம்ம ஒரே ஒரு சரீரத்துல நிறைய அவயவங்கள் இருக்கு. கண்ணு, காது, மூக்கு, வாய், கையு, காலு, இப்படி சரீரத்துல அநேக அவயவங்கள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு. கண்ணு பார்க்கணும், காது கேட்கணும், வாயில சாப்பிடுறது, பேசுறது, இப்படிப்பட்ட செயல் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செயல் இருக்கு. அது மாதிரி அது போல அநேகராயிருக்கிற நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க, நம்ம எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள ஒரே சரீரம். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அவயவம், ஒவ்வொருவருக்கும் அந்த சபையில ஒவ்வொரு பொறுப்புகள் உண்டு.
நம்ம அந்த சரீரத்தோட தலை கிறிஸ்து, நம்ம எல்லாம் அந்த சரீரத்தோட அவயவங்கள். அப்ப ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொரு வேலை நம்ம செய்யணும். நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படி நாம் வெவ்வேறு வரங்கள் உள்ளவர்களான படியினாலே, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு கிருபையை கொடுத்திருக்காங்க, கிஃப்டை கொடுத்திருக்காங்க, வரங்களை கொடுத்திருக்கிறாங்க. அந்த தேவன் கொடுத்த வரத்தை நம்ம பயன்படுத்தணும். அது கிருபையா நம்ம மேல வச்ச அன்புனால கொடுக்கப்பட்டது. நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல கடவன். முதல்ல தீர்க்க தரிசன வரம், தீர்க்க தரிசன கிஃப்ட் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அவங்க விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றபடி சொல்ல கடவன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தேவன் அவங்க கூட என்ன பேசுறாங்களோ, என்ன சொல்ல சொல்றாங்களோ அதை மாத்திரம் சொல்றவங்களா இருக்கணும். விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றபடி சொல்ல வேண்டும். ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன். ஊழியம் செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் அந்த கிருபையை கொடுத்திருந்தா அவங்க ஊழியம் செய்யணும். போதிக்கிறத டீச்சிங், வேதத்துல உள்ளத காரியங்களை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற கிருபையை கொடுத்திருந்தா அவங்க அந்த வேலையை செய்யணும். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு கிருபையை கொடுத்திருக்காங்க. அந்த கிருபையை பெற்றுக்கொண்ட நம்ம அத அப்படி அத செய்யறவங்களா காணப்படணும். புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும், புத்தி சொல்லுகிறதுனா மற்றவங்களை உற்சாகப்படுத்தி அவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுக்கணும். அப்படி இருக்கிறவங்க ஒவ்வொருவருக்கும் என்னென்ன கிருபைய ஆண்டவர் கொடுத்திருக்காங்களோ வரமா அத செயல்படுத்துறவங்களா இருக்கணும். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன், மற்றவங்களுக்கு ஆஹ் பண உதவி செய்கிறவன், தன்கிட்ட இருக்கிறத பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். ஏமாத்தக்கூடாது, வஞ்சிக்க கூடாது, ஆஹ் நல்ல பெருந்தன்மையோடு கொடுக்கணும். முதலாளியானவன் ஜாக்கிரதையாய் இருக்க கடவன். முதலாளி அப்படின்னு இங்க சொல்லியிருக்கு. இங்கிலீஷ் பைபிள்ல லீடர்னு சொல்லியிருக்கு. மற்றவங்களை வழி நடத்துறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், சோம்பேறியா இருக்கக்கூடாது, கவனமா செயல்படுறவங்களா இருக்கணும். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடன் செய்ய கடவன். இரக்கம் செய்கிறவன் மற்றவங்களுக்கு அன்பு காட்டி இரக்கப்பட்டு செயல்படுறவங்க ஆஹ் உற்சாகத்துடன் செய்ய கடவன். ஏன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது சில வேளைகள்ல ஆஹ் பாதிப்பு ஏற்படலாம். ஆஹ் நம்ம வந்து ஆஹ் பாதிக்கப்படலாம், வேதனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட நம்ம உற்சாகத்தோடு சந்தோஷமா மற்றவங்களுக்கு இரக்கம் செய்யணும். உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. நம்ம மற்றவங்ககிட்ட அன்பு செலுத்தணும். அந்த அன்பு மாய்மாலமா இருக்கக்கூடாது. உள்ள ஒண்ணு வெளிய ஒண்ணு அப்படி இருக்கக்கூடாது. உண்மையிலே அன்பு செலுத்துறவங்களா காணப்படணும். தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். தீமை யாருக்கும் செய்யக்கூடாது. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள். நன்மை செய்யறவங்களா இருக்கணும், யாருக்கு தீமை செய்யக்கூடாது. சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். ஒருவர் ஒருவர் நம்ம எல்லாம் வந்து ஆஹ் கிறிஸ்துவோட குடும்பத்துல அங்கத்தினர். நம்ம எல்லாம் சகோதர சகோதரிகளா ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துறவங்களா இருக்கணும். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து அவங்கள நம்மளை விட மேன்மையானவர்களா நினைக்கிற எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, தேவன் நம்ம மேல இரக்கம் வச்சு அன்பு காட்டினாரு. அதனால நம்ம மற்றவர்கள் நம்ம நம்மளோட சரீரத்தை தேவனுக்கு பரிசுத்தமான, தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய புத்தியுள்ள ஆராதனை. இந்த உலக மக்களை போல நம்ம வாழக்கூடாது. நம்ம பிரித்தெடுக்கப்பட்டவங்க. அதனால அவங்கள போல நம்ம சிந்தித்து செயல்படக்கூடாது. தேவனுக்கு பிரியமானது என்ன, அவரோட சித்தம் என்ன, எது நல்லது அப்படின்றத பகுத்தறியத்தக்கதாக நம்ம மனசு வந்து புதிதாகணும், மறுரூபமாக்கப்படணும். வேத வசனத்தை தியானிக்கிறதன் மூலம் நம்ம மனசு வந்து மறுரூபமாக்கப்படணும். நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற கிருபையின்படி நம்ம வந்து நம்மளை குறிச்சு ரொம்ப மிதமிஞ்சி நினைக்க கூடாது. தாழ்மை உள்ளவர்களா இருக்கணும். தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்காரோ அந்த விசுவாசத்தின் அளவின்படி தெளிந்த எண்ணம் உள்ளவர்களா இருக்கணும். நம்மளை குறிச்சு சரியான எண்ணம் நமக்கு இருக்கணும். நம்ம வந்து எப்படி ஒரு சரீரத்துல அநேக அவயவங்கள் இருக்கோ அதே மாதிரி நம்ம வந்து கிறிஸ்துவினுடைய சரீரத்துல ஒவ்வொரு அவயவமா இருக்கோம். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பணிய ஆண்டவர் கொடுத்திருக்காங்க. அதை செயல்படுத்துறவங்களா இருக்கணும். ஆண்டவர் கொடுத்த வரத்தை முதல்ல என்னன்றத அறிந்து கொண்டு அதை நம்ம செயல்படுத்தணும். தீர்க்க தரிசன வரத்தை உடையவன் வந்து அதை விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றபடி சொல்ல கடவன். தேவன் என்கிட்ட சொன்னாரு அப்படின்ற உறுதியான நம்பிக்கை இருந்தா மாத்திரம்தான் அந்த வார்த்தைகளை தீர்க்க தரிசனமா சொல்லணும். ஊழியம் செய்யறவன் ஊழி ஊழியம் செய்கிறதுக்கு கிருபை இருந்துச்சுன்னா அதை செய்யணும். போதிக்கிறவன் போதிக்கிறதுலயும் புத்தி சொல்றவன் புத்தி சொல்றதுலயும் தரித்து இருக்கணும். பகிர்ந்து கொடுக்கிறவன் மற்றவங்களுக்கு கொடுக்கிறவன் ஏமாத்தாம கொடுக்கணும். வழி நடத்துறவங்க ஜாக்கிரதையோடு வழி நடத்தணும். இரக்கம் காட்டுறவங்க சோர்ந்து போயிடக்கூடாது. உற்சாகமா அந்த கிருபைய பயன்படுத்தி தேவன் கொடுத்திருக்க வரத்தை பயன்படுத்தி நம்மளோட சுய பலத்துல நம்ம செயல்படக்கூடாது. ஆண்டவர் கிருபையா கொடுத்த அந்த வரத்தை பயன்படுத்தி செயல்படுத்துறவங்களா இருக்கணும். நம்மளோட அன்பு மாய்மாலமற்றதா இருக்கணும், மாயமற்றதா இருக்கணும். தீமையை வெறுத்து நன்மை செய்யணும். எல்லார்கிட்டையும் அன்பு காட்டணும். மற்றவங்களை நம்மளை விட மேன்மையானவர்களா நினைச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைய கொடுக்கறவங்களா இருக்கணும். இப்போ நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய சித்தத்தை, பரிபூரண சித்தத்தை நிறைவேற்ற எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மனது புதிதாகணும், மறுரூபமாக்கப்படணும். ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை மாத்திரம் செய்ய எங்களுக்கு கற்றுத்தாங்க. உலகத்தோடு ஒத்து நாங்க வாழக்கூடாது ஆண்டவரே. அப்பா, பரிசுத்தமாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு என்ன கிருபையை கொடுத்திருக்கிறீங்களோ, என்ன ஆண்டவரே வரங்களை கொடுத்திருக்கிறீங்களோ, அதை சரியா பயன்படுத்த ஆண்டவரே, அதை அறிந்து செயல்பட ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய அன்பு மாயமற்றதா இருக்கணும். சகோதர சிநேகத்துல நிலைத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, மற்றவர்களை எங்களை விட மேன்மை உள்ளவர்களாய் நினைக்க எங்களுக்கு கற்றுத்தாங்க. தீமையை வெறுத்து நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. இங்க ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிங்க. கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம்.
வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க. அநேக ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.